சாயந்தரம் டீயோட ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடலான்னு தோணும்போது எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கிற பேக்கரி சமோசா வாங்காமல் இந்த ரோல் சமோசா செஞ்சு பாருங்க. இந்த உருளைக்கிழங்கு ரோல் சமோசா விட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு கோதுமை மாவை எடுத்துக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிக்கிறேன். இப்போ இது ஒரு கிளறு கிளறிட்டு தண்ணியை ஆட் பண்ணலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்தில் இது நல்லா பிசைஞ்சுக்கணும். மாவு பிசைஞ்சு முடிச்ச அப்புறம் இது கொஞ்சம் ரெஸ்ட்டுக்கு விட்டுடலாம். ஒரு இருபது நிமிஷம் இந்த மாவை கொஞ்சம் மூடி நீங்கள் ரெஸ்ட்டுக்கு விடுங்க. இப்போ இன்னொரு பவுலில் நான் மூணு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். இது மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு பாயில் பண்ணியிருக்கு. இப்போ இது நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். வெறும் ஃபோர்க்காலேயே நான் இது மேஷ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்குல ஒரு டீஸ்பூன் இஞ்சியோட பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் பூண்டோட பவுடர். உங்ககிட்ட பவுடர்லாம் இல்லைன்னா நீங்கள் இஞ்சியை துருவி ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பூண்டை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சால்ட், ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாம் பிசைஞ்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த அந்த சப்பாத்தி மாவை எடுத்து சப்பாத்தியை உருட்டிக்கலாம். ஒரு கை அளவுக்கு மாவு எடுத்து நல்ல பெரிய சப்பாத்தியை நம்ம உருட்டிக்கலாம். சப்பாத்தியோட ஒரு முனையில் இந்த உருளைக்கிழங்கு மிக்சரை வச்சிடலாம். ஒரு பெரிய சப்பாத்தியில் நீங்கள் ரெண்டு ரோல் செய்யலாம். நீட்டமாக இதை கட் பண்ணிக்கலாம். சைடில் இருக்கிற சப்பாத்தியை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இதை ரோல் பண்ணிக்கலாம். மெதுவாக ரோல் பண்ணிகிட்டே வாங்க, இது ஈஸியாக ரோல் ஆயிரும். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா மாவையும் நீங்கள் சப்பாத்தியாக உருட்டிட்டு இந்த மாதிரி ரோல் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் காஞ்சதும் இந்த ரோல்ஸ் இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். இந்த ரோல்குள்ளே வரைக்கும் இந்த சப்பாத்தியில் நல்லா வெந்து போகணும். அதனால் நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே இது கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லா சைடும் நல்லா ஃப்ரை ஆகிட்ட அப்புறம் இது வெளில எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்ம samosa rolls ரெடி ஆயிடுச்சு. இது டொமேட்டோ கெச்சப் வச்சு நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். பசங்களும் இது ஏதோ ஒரு யூனிக் டிஷ்ஷுன்னு நினச்சிட்டு சாப்பிடுவாங்க. எப்போவுமே சமோசாவை பார்த்து பார்த்து போரானவங்க இந்த டிஷ்ஷை பார்த்துட்டு அட இது புதுசாக இருக்கேன்னு நினச்சிப்பாங்க. அதே சமோசா, ஆனால் உருவம் வேறு. கண்டிப்பாக இந்த சமோசா ரோல்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.